இவ்வளவு பெரிய ஒரு வேலை திட்டத்தை வைத்துக் கொண்டிருப்பதால் தான் ரெண்டோ மூணோ கொடுக்கறத கொடுங்க, வாங்க ஃபீல்டுக்கு போகும் சண்டைக்கு. விடுதலை சிறுத்தைகள் பிஜேபி எதிர்த்து சண்டை போடுவதற்குத்தான் களத்தில் நிற்கிறோம். நீ ரெண்டா மூணா, ரெண்டு கொடுத்தாலும் ஒன்று தான், மூணு கொடுத்தாலும் ஒன்று தான், அதில் ஒன்றும் பெரிய மாற்றம் ஏற்பட போகிறதில்ல. நாலு கொடுத்தாலும் ஒன்று தான், அதில் ஒன்றும் பெரிய மாற்றம் ஏற்பட போகிறதில்ல. முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் தான் ஒருத்தன் பாஸ் பண்ண முடியும். பத்து மார்க்கில் பதினொன்று போட்டான்னா, பன்னெண்டு போட்டான்னா, பதிமூணு போட்டான்னா நோ யூஸ், அது ஒன்றும் கிடையாது. முப்பத்தி நாலு மார்க் எடுத்தவனுக்கு ஒரு மார்க் போட்டால் அவன் பாஸ் பண்ணி வெளியே வந்துடுவான். அப்போ நமக்கு ரெண்டு மூணு ஆகிறதுனால ஒன்றும் பெரிய மாற்றம் நிகழ போகிறதில்ல. ஒரு ஒரு சந்தோஷம், போன தடவை ரெண்டு, இந்த தடவை மூணு, ஒரு கெத்தாக வர்றாரு திருமாவளவன் அப்படி எனக்கு தான் மரியாதை கிடைக்கும், மக்களுக்கு ஒன்றும் அதனால் மரியாதை இருக்காது. அதனால் ஒன்றும் பெருசாக நாட்டுக்கு பலன் விளைய போகிறதில்ல. Don't care. அதனால் அதை ரெண்டா மூணா அதை பற்றி நான் கவலைப்படலை. திருமாவளவனுக்கு நாங்கள் ரெண்டு தான் கொடுத்தோம், மூணு கொடுக்கல அப்படின்னு யாராவது சந்தோஷப்பட்டால் அந்த சந்தோஷம் வந்து தற்காலிகமான சந்தோஷம்தான். அல்லது நாங்கள் கொடுக்க விடாமல் தடுத்துட்டோம், எவ்வளவு ஜாக்கிரதையாக நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்பட்டால் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு பிஜேபி வீழ்த்தப்பட வேண்டும், எங்களுக்கு அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும், மோடி மீண்டும் பிரதமர் ஆகாமல் தடுக்கப்பட வேண்டும். அதனால் தமிழ்நாட்டில் நாற்பது இடங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுகிறோம் என்கிற உணர்வோடு களத்தில் இறங்குகிறோம். நாங்க ரெண்டுங்கிறாங்க, நாங்க நினைக்கிறோம் நாற்பதுன்னு நினைக்கிறோம். தமிழ்நாட்டிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி எத்தனை இடங்களில் போட்டியிடுகிறது என்று டிபேட் செய்கிறார்கள். அட அற்பர்களே, நாங்கள் நாற்பது இடங்களில் போட்டியிடுகிறோம், நீங்கள் ஏன் எங்களை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? இன்னும் அவங்களுக்கு ரொம்ப கவலையா. திருமாவளவன் பாவம் பத்து லட்சம் பேரை திரட்டி காட்டினாரு, நாலு கேட்டாரு, மூணு கேட்டாரு, முடியல. புதுசா வந்தவர் ஏதோ கோடி கோடியா அள்ளி கொடுத்துட்டாரு. இதுக்கெல்லாம் மயங்குற சராசரி ஆள் அல்ல திருமாவளவன். அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் விமர்சனம் ஒன்றும் எம்மை செய்யாது. அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்த போது எப்படி இருந்தானோ திருமாவளவன், அப்படித்தான் இந்த முப்பத்தி நாலு ஆண்டுகளிலும் அதே நிலையில்தான், அதே உணர்வோடு தான், அதே வீரியத்தோடு தான் நிற்கிறான். ஒரு தேர்தல் அரசியல் களத்தில் வெளிப்படையாக அதிமுக விடுதலை சிறுத்தைகளுக்கு அழைப்பு விடுத்தது. அதை பொருட்படுத்தினோமா? எங்களுக்கு இங்கே விட அங்கே அதிகமாக சீட்டு கிடைக்கணும் போடி நாங்கள் ரெண்டு பக்கமும் பேரம் பேசிட்டு இருக்கிறோமா? இங்கே பேசுறது அங்கே தெரியணும், அங்கே பேசுறது இங்கே தெரியணும், இன்னமும் பேசிட்டு இருக்கிறாங்க சில கட்சிகள். உங்களுக்கு தெரியும், அங்கேயும் அட்வான்ஸ் வாங்குறாங்க, இங்கேயும் அட்வான்ஸ் வாங்குறாங்க. யாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சராசரி அரசியலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்யாது.
அடுத்த தேர்தலில் எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்தாலும் எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. நாங்கள் ரெண்டு தேர்தல் ரெண்டு சீட்டிலையும் நாங்கள் ஜெயிக்காம போனாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம். நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகள், பெரியாரின் பிள்ளைகள். எங்கள் யுத்தம் வேறு, எங்கள் களம் வேறு, எங்கள் நோக்கம் வேறு, எங்கள் இலக்கு வேறு. அதனால்தான் எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சாலும் என்கிட்ட வந்து யாரும் மோத முடியாதுன்னு சொல்றது. அதனால தான். ஏன்னா நாங்கள் விளையாடுற களமே வேற. நாங்கள் விளையாடுற விளையாட்டுக்கு இங்கே யாரும் விளையாட்டு வீரர்கள் எதிரில் ஆளே கிடையாது. எங்களோட விளையாடுறது காம்படிட்டார் கிடையாது. எங்கள் களமே வேறு. எமது களம் புதிது, கருத்து புதிது, எங்கள் உத்தி புதிது, செயல் புதிது. அதனால் நாங்கள் அதில் உறுதியாக இருக்கிறோம். சராசரியாக சும்மா குடிச்சிட்டு வந்து எவன் டிபேட்டு சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்கிறான். அப்படி ஆமே இப்படி ஆமே, ஆதவ் அர்ஜுன் ஒருத்தர் வந்தாராமே, நூறு கோடி, என்ன நூறு கோடி கொடுக்குது, அவங்க என்ன பித்தா பிடிச்சி போச்சு? எந்த பித்து கொண்ட முதல்ல பணக்காரன் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கருமையாக இருப்பாங்க. பணக்காரர்கள் தான் கஞ்சர்களாக இருப்பார்கள். எந்த பணக்காரனாக இருந்தாலும். தொழிலதிபர்கள் வந்து ஒரு அரைவினா அரையனா கூலி உயர்த்தி கொடுப்பானா கொடுக்க மாட்டான். ஒரு பிச்சைக்காரனுக்கு வந்து ஒரு ரெண்டு ரூபா பிச்சை போட்டு கொடுக்க மாட்டான். கோடி கோடியாக அவன் ஊதாரியாக செலவு பண்ணும், அது வேற விஷயம். சாதாரண மக்கள் தான் ஒருத்தர் பட்டினி கிடந்தால் கையில் இருக்கிறத அப்படி அடுத்து கொடுத்து போயிடுவாங்க. அந்த கொடை உள்ளம் சாதாரண மக்கள்கிட்ட தான் இருக்கும். தான் வீட்டில் இருக்கிற பழைய கஞ்சி கூட யாரோ ஒருத்தன் பார்த்தா ஐயோ பாவம் இந்த குழந்தைக்கு ஒன்றுமே அன்னம் இல்லை, ஆகாரம் இல்லை அப்படின்னா அந்த பழைய சோறு அள்ளி கொடுத்துட்டு அவங்க பாட்டு பட்டினி கிடப்பாங்க. அள்ளித்தரக்கூடிய நல்ல உள்ளம், கொடை உள்ளம் உழைக்கிற மக்களிடத்தில் தான் இருக்கும். அந்த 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 அடிப்படை கூட புரிந்து கொள்ளாமல் அதோ வந்தால் அப்படியே அள்ளி நூறு கோடி கொடுக்கறது, அம்ப வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்கிறான். எவனுக்கு என்னென்னவோ. மாநாட்டுக்கு மொத்தமே நாங்கள் செலவு பண்ணது எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ஆளுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து மாநாட்டு செலவை பார்த்தோம். இதுவரை நான் அப்படி யாருக்கும் டிக்டேஷன் கொடுத்ததில்லை. நீ ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கணும், இல்லைன்னா மாவட்ட செயலாளர் பதவி ஆறு மாதத்தில் தூக்கிடுவேன்னு சொல்லிட்டேன். நான் பெரிய கிராண்டாக இப்போ தான் அது மாதிரி நான் சொன்னேன். நூற்றி நாற்பத்தி நாலு மாவட்ட செயலாளர் போட்டிருக்கோம். இந்தியாவில் எந்த கட்சியும் இப்படி ஃப்ராக்மெண்ட் பண்ணது கிடையாது. ரெண்டு ஒன்றியது ஒரு மாவட்ட செயலாளர். என்ன எங்களை ஒன்றிய செயலாளர் ஆக்கிட்டீங்க? ஆமாம், ஒன்றிய செயலாளர் தான், ஆனால் மாவட்ட செயலாளர்னு பேர் போ. நீ பத்தாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிற, உனக்கு பிஏ டிகிரி கொடுக்குறேன் போ. இதெல்லாம் ஜனநாயகப்படுத்துதல். எல்லாத்தையும் டீசென்ட்ரலைசேஷன். ஜனநாயகத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று என்னென்னா டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர். ஒரு ஆள்கிட்ட ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் கொடுத்து நீ தான் மாவட்ட செயலாளர்னா அவர் ரொம்ப கெத்தாக உட்காந்து வேறு எங்கேயும் போக மாட்டார். அவர் வீட்டை தாண்டி எங்கேயும் அவருக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் கூட அவன் போக மாட்டான். பத்து வருஷம் இருப்பான், ஒரு கிலோமீட்டர் அவனுக்கு எங்கே மாவட்டம் எல்லாம் இருக்குன்னே தெரியாது. அப்படி ஒரு ஆளை ஏன் போடணும்? ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு ஆளை போட்டு நீ உன் மாவட்டம் போய் பார், எல்லா ஊர்லேயும் கொடியேற்றணுன்னே எல்லா ஊர்லேயும் கொடியேற்றிட்டான். இப்போ வர்ற வழியெல்லாம் கொடியேற்றுறான். ஒரே திருவிழா கோலமாக இருக்குது, ஒரே திருவிழா கோலம். வேற போட்டி வந்துருச்சு. ரெண்டு ஒன்றியத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளர், நூற்றி நாற்பத்தி நாலு மாவட்ட செயலாளர், எண்பது பேர் ஆளுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தான். நான் சொன்ன உடனே எண்பது பேர்.
மற்றவங்க ஆளு கொஞ்சம் கொஞ்சம், அதுலேயும் ஏமாத்துறவங்க எத்தனை பேர் இருப்பான்ல. முடிஞ்ச வரலும் ஏய்க்கலாம், அண்ணன்ட்ட கொடுக்காம ஏதாவது ஒரு காரணம் சொல்லலாம். அண்ணன் எங்களுக்கு வசூல் பண்ண முடியல, எங்களுக்கு யாரும் பணம் கொடுக்கல அப்படின்னு இருபதாயிரம் கொடுத்தவங்க கூட இருக்கிறான், ஜீரோ கொடுத்த கூட ஒன்றுமே கொடுக்காம கூட ஒருத்தன் இருக்கிறான், ரெண்டு பேர் இருக்கிறான் நூற்றி நாற்பத்தி நாலு பேரில். அப்படி மாநாட்டை நாங்கள் நடத்தினோம். அவனும் வந்தவங்களாம் சொல்கிறான், ஒருத்தன் வந்து முத முதல்ல ஐம்பது கோடி, நான் நேற்று ஒருத்தன் பேசுகிறான் நூறு கோடி. எந்த பைத்தியக்காரனாவது அப்படி கொடுக்க முடியுமா? என்னய்யா இது? ஏன்னா இவங்க வந்து அப்படி அவதூறு பரப்புறாங்களாம், உடனே மக்கள் நம்பிடுவாங்களாம், திருமாவளவனை தூக்கி போட்டுருவாங்களாம் குப்பையில். ஏய் போங்கடா, முப்பத்தைந்து ஆண்டு கால உழைப்புடா, முப்பத்தைந்து ஆண்டு கால உழைப்பு. ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் கூட தூங்க முடியாமல் அல்லும் பகலும் விழித்து கொண்டே மக்களோடு பயணித்துக் கொண்டே இருக்கிற நிலையில்தான் பத்து லட்சம் பேரை திரட்ட முடிந்தது, எந்த பின்புலமும் இல்லாமல். சாதாரணமா வந்து விடாது, பணம் கொடுத்து கூட்டிவிட முடியாது. வண்டி கட்டி ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் பிண்டு பிள்ளைகளும் கத்துச்சோறு கட்டி கொண்டு வந்த திருவிழா மாதிரி நடந்ததுதான் விடுதலை சிறுத்தைகளின் மாநாடு. ராத்திரி பன்னிரண்டு மணிக்கும் கூட்டம் கலையவில்லை, செகண்ட் ஷோ இல்லை என்று சிந்தனை செல்வன் சொல்லுகிற அளவுக்கு, கலைந்து போங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு அங்கே அந்த கூட்டம் நிலைத்து நின்றது. கூலி கழைத்து வந்த பட்டாளம் அல்ல சிறுத்தைகள். தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் எழுதிய முழக்கம், தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் எழுதிய முழக்கம். திருச்சி சிறுகனூரிலே அன்றைக்கு நான் கண்ணால் பார்த்தேன். என் முழக்கம் வீண் போகவில்லை, உழைப்பு வீண் போகவில்லை, சிந்திய ரத்தம் வீண் போகாது, சிறுத்தை படையோ பின்வாங்காது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் எழுதிய முழக்கம். சனாதன சக்திகளை தமிழ்நாட்டில் வேரூன்ற விடாமல் பாதுகாப்பு அரணாக இருந்து போராடுகிற புரட்சியாளர்கள் தான் சிறுத்தைகள். நீ சொல்லிட்டா உடனே எங்க ஆள் நம்பிடுவாங்களா சிறுத்தைகள்லாம்? திருமாவளவனுக்கு வந்து ஆதவ் அர்ஜுன் நூறு கோடி கொடுத்துட்டாரு, என் பாக்கெட்டில் கூட ஒன்றுமே இருக்காது. வர்ற பசங்க தான் கொடு, அங்கே கொடுங்க இங்கே கொடுங்கன்னு கேட்டு வாங்கி கொடுப்பேன். எனக்கு எதுக்கு பணம்? பத்து வருஷம் எம்பியாக இருந்துட்டேன், பத்துக்கு பத்து ரூமில் தான் தங்கியிருக்கிறேன் தம்பிங்களோட. அவங்க முன்னால் தான் உடை மாத்திரேன், அவங்க முன்னால் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். இவங்கெல்லாம் கூலிக்கு மாரடிக்கிற கும்பல். அவங்க வந்து இப்படி சொல்லிட்டா உடனே தலித் மக்கள்லாம் என் மேலே கோவப்பட்டு உடனே அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஓட்டு போட்டுருவாங்களாம். சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு மிகப்பெரிய அளவிலே பங்களிப்பு செய்திருக்கிற ஒரு மாபெரும் சக்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, இன்றைக்கும் இந்த தேர்தலில் சிறுத்தைகள் தான் மகத்தான பங்களிப்பை செய்ய போகிறோம்.
Total பார்த்தா போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் ஒரே ஃபார்முலா. எங்களுக்கும் ரெண்டு, போன தேர்தலையும் ரெண்டு, இந்த தேர்தலையும் ரெண்டு. கம்யூனிஸ்டுகளுக்கு போன தேர்தலையும் ரெண்டு, இந்த தேர்தலையும் ரெண்டு. மதிமுகவுக்கு போன தேர்தலில் ஒன்று, இந்த தேர்தலில் ஒன்று. கொங்கு மக்களுக்கு போன தேர்தலில் ஒன்று, இந்த தேர்தலில் ஒன்று. காங்கிரஸுக்கு போன தேர்தலில் பத்து, இந்த தேர்தலில் பத்து. No change. யாருக்காவது கூட குறைய கொடுத்துருந்தா நாம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கோட்டை விட்டாங்கன்னு சொல்லலாம். Same formula. சரி, திமுகவுக்கு என்னாச்சு? கூட்டணி கட்சிகள்லாம் அதே தொகுதியில் போட்டிடுறோம், திமுக ரெண்டு தொகுதி கம்மியாக போட்டிடுது இந்த தேர்தலில். உண்மையிலேயே திமுகவுக்கு ரெண்டு தொகுதி கம்மி. எப்படின்னா, போன தேர்தலில் இருபத்தி நாலு உதயசூரியன் சின்னம் களத்தில் இருந்துச்சு. இருபது பேர் திமுக, நாலு பேர் கூட்டணி கட்சி. விடுதலை சிறுத்தையில் ஒரு தொகுதி, பாரிவேந்தர் கட்சியில் ஒரு தொகுதி, கொங்கு மக்களில் ஒரு தொகுதி, மதிமுகவில் ஒரு தொகுதி. நாலு கூட்டணி கட்சி உதயசூரியன், இருபது திமுக உதயசூரியன், மொத்தம் இருபத்தி நாலு. ஆனால் இந்த முறை மொத்தம் உதயசூரியன் நிற்க போகிறதே இருபத்தி ரெண்டு இடம் தான். உள்ளபடியே திமுகவுக்கு தான் குறைஞ்சு போயிருக்கு. இதை எவனும் சொல்ல மாட்டான், எழுத மாட்டான். எப்படி குறைஞ்சுது? போன முறை நீ ரெண்டு, அவங்களும் ரெண்டு, அவங்களும் ரெண்டு, அவங்க ஒன்று, இவங்க ஒன்று, அவங்க பத்து. இந்த தடவையும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்புறம் எப்படி திமுகவுக்கு ரெண்டு குறைஞ்சுதுன்னா, போன முறை விடுதலை சிறுத்தைகள் உதயசூரியன் சின்னத்திலே நின்றது, இந்த முறை பானை சின்னத்திலே நிற்கிறது. ஒன்று குறைஞ்சது. போன முறை மதிமுக உதயசூரியன் சின்னத்தில் நின்றது, இந்த முறை அவங்க பம்பரத்தில் இருக்கிறார்கள். ரெண்டு குறைஞ்சிருச்சு. அதனால் இப்போ இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சு. கணக்குப்படி பார்த்தா, புள்ளி விவரப்படி பார்த்தா திமுகவுக்கு தான் ரெண்டு தொகுதி குறைஞ்சிருக்கு. வேற யாருக்கும் குறையவும் இல்லை, கூடவும் இல்லை. Same formula. அதனால் நாம் வந்து வருத்தப்படுவதற்கு எதுவும் கிடையாது. திமுக நம்மை ஏய்த்து விட்டது என்று கருத வேண்டியதில்லை. என்ன சொல்லலாம், ஏன் திமுக அது பதினெட்டா குறைச்சி கூடாதா, பதினஞ்சா குறைச்சி கூடாதுன்னு நம்ம போகிற போக்கில் சொல்லலாம். ஆனால் திமுக என்கிற கட்சி குறைந்தது இருபது இருபத்தி ரெண்டு இடங்களிலே வெற்றி பெற்று போனால்தான் நாளைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலும் அல்லது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வேலை திட்டங்களை செய்ய முடியும். மூணாவது பெரிய கட்சி அல்லது நாலாவது பெரிய கட்சி என்று இருந்தால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அவங்க கேபினெட்டில் பெரிய இடத்துக்கு வர முடியும். இப்போ நாம் ரெண்டு மூணானா கூட கேபினெட்டில் வர முடியாது. அல்லது நாளைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சட்டத்தை எதிர்க்க முடியும். ஏன்னா ஒரு கமிட்டிக்கு சேர்மன் வாங்க முடியும் அவங்களால. ரெண்டு தொகுதி மூணு தொகுதி ஜெயிக்கிறவங்களால வாங்க முடியாது.
பார்லிமெண்ட்டை பொறுத்தவரையிலும் ஐந்து எம்பிக்கள் இருந்தால் தான் பார்ட்டி, நாலு இருந்தால் குரூப், மூணு இருந்தால் group. Vck group, Vck party கிடையாது. குறைந்தது அஞ்சு எம்பி ஜெயிச்சு போனால் தான் ஒரு பார்ட்டியாக ரெகக்னைஸ் பண்ணுவாங்க பார்லிமெண்ட்டில். அதுக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் குரூப்புன்னு பேர். ஒரு ஆள் இருந்தாலும் குரூப், ரெண்டு ஆள் இருந்தாலும் குரூப், மூணு ஆள் இருந்தாலும் குரூப். நினைச்சா கொடுப்பான், இல்லைன்னா கொடுக்க மாட்டான். டைமில் பேசுறதுக்கு டைம் முடிஞ்சு போச்சுன்னா முடிஞ்சிச்சுன்னு தூக்கி போட்டு பிரைம் மினிஸ்டர் ரிப்ளைன்னு அனுப்பிச்சிருவான். நாம் காத்துக்கிட்டே உட்காந்துருக்கணும், பேச முடியாது. ஆனால் திமுக அந்த மாதிரியான இடத்துல இல்லை. அவங்க ஆண்ட கட்சியில் இருந்தவங்க, கேபினெட்டில் இருந்தவங்க, இருபதுக்கு மேலே தொடர்ந்து வெற்றி பெற்று வந்தவங்க. இப்போவும் அப்படி போனால் அவங்க கேபினெட்டில் இடம் பெற முடியும். இடம் பெற்றாங்க, அவங்களால சில தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அதனால் அந்த நிலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதில் ஒன்றும் தவறில்லை. நமக்கு பிடிக்கலைன்னா ஒன்று கூட்டணியை பிரேக் பண்ணிட்டு வெளியே வரணும். இப்போ ஒரே ஒரு தொகுதிக்காக நாமே உருவாக்கிய இந்தியா கூட்டணியை நாம் உடைக்கிறோம் என்றால் நம்மை பற்றி பொதுமக்களின் மதிப்பீடு என்னவாக இருக்கும்? போகிற போக்கில் நம்மளாலும் சேர்ந்து சொல்கிறோம், ஏன் இவர் வெளியே வர வேண்டியதானே, ஏன் தனியாக நிற்க வேண்டியதானே, ஏன் எடப்பாடியை போய் பார்க்க வேண்டியதானே? அப்படின்னா எனக்கு வந்து தலித் ராமதாஸ்னு பேர் வந்துடும். வரலாறு முழுக்க அப்படி ஒரு பெயர் எனக்கு வந்துவிடும். நான் நான் தான். திருமாவளவன் வழி தனி வழி. தற்காலிக பலன்களுக்கு நாம் முக்கியத்துவம் தருவதில்லை. இதெல்லாம் மக்கள் மத்தியில் நமக்கான நன்மதிப்பை உயர்த்தி கொண்டே இருக்கிறது. நாம் கோட்டையை நோக்கி அல்லது அதிகார மையத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதை விட அந்த அதிகார மையம் நம்மை நோக்கி பயணித்து வரும். இந்த மாதிரியான நிலைப்பாடுகளை எடுப்பதனால், இந்த மாதிரியான முடிவுகளை எடுப்பதனால், நேர்மை திறத்தோடு போராடுவதனால், கை கருத்தியல் அடிப்படையிலே களமாடுவதனால் மக்கள் நமக்கான மதிப்பெண்களை உயர்த்துவார்கள். அவங்க வேல்யூவேஷன் பண்ணும்போது நமக்கு மார்க்ஸ் கூடுதலாக போடுவாங்க. அருமை தோழர்களே, சனாதனமயமாதலும் கார்ப்பரேட் மயமாதலும் என்கிற இரண்டு முக்கியமான கொள்கைகளை உயர்த்தி பிடிக்கிற இந்த பாசிசம் என்கிற ஜனநாயக விரோத கொள்கையை உயர்த்தி பிடிக்கிற பாஜகவை வீழ்த்துவதே நமது இலக்காக அமையட்டும். அதற்கு முதலில் தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் இரண்டு பானை சின்னங்களில் போட்டியிட்டாலும் நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது என்கிற உணர்வோடு களமாடுவோம், களமாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.